வக்பு சட்ட திருத்த மசோதா மீதான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் எதிர்க்கட்சிகள் பரிந்துரைத்த தீர்மானங்கள் நிராகரிக்கப்பட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் வழங்கிய தீர்மானங்கள் ஏற்கப்பட்டு ஒப்புதல் வழங்கப்பட்டது. இதுகுறித்து டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த திமுக எம்பி ஆ.ராசா, நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் தலைவராக இருக்கும் ஜெகதாம்பிகா பால் அவரே தீர்மானத்தை முன்மொழிந்து அவரே வாக்கிட்டு அவரே வெற்றி பெற்றதாக அறிவித்துவிட்டதாக விமர்சித்தார். இதுபோன்ற ஒரு ஜனநாயக கூத்து இந்திய வரலாற்றிலேயே இதுவரை நடந்ததில்லை என்றும் ஆ.ராசா சாடினார்.
அதாவது அமெண்ட்மெண்ட் யார் கொடுத்தாங்கன்னா அவங்க தான் மூவ் பண்ணணும். அமெண்ட்மெண்ட்டை சட்ட திருத்த மசோதா முன்வைக்கணும். அவரே மூவர், அப்புறம் அவரே யார் யாரெல்லாம் ஓட்டு போடுறீங்கன்னு ஓட்டு கேட்டு அவரே கவுண்டிங், கவுண்டிங் முடிச்சுட்டு அவரே அனௌன்சர். நாங்களாம் அமைதியாக உட்காந்துருக்கோம். ராஜாவினுடைய திருத்தம் இப்போது ஓட்டுக்கு விடப்படுகிறது. ஆம் என்போர் ஆண் என்க, இல்லை என்போர் இல்லை என்க, எண்ணிக்கை அவரே சொல்ல வேண்டியது. நாங்கள் அமைதியாக உட்காந்துருக்கோம். இப்படி ஒரு கேலி கூத்து இந்திய வரலாற்றில், நாடாளுமன்ற வரலாற்றில் நடந்திருக்கே வாய்ப்பு இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.